வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva Cinema. Cinema நடிகர் Vishal ஒரு பதிவு இந்த மழை வெள்ளம் குறித்து போட்டது வைரலாயிருக்கு. அது ஒரு அரசியல் பதிவாகவும் பார்க்கப்பட்டது.
இப்போ வந்து நான் அண்ணா நகர்ல தங்கிட்டு இருக்கிறேன். என் வீட்லயே வந்து ஒரு அடிக்கு வீட்டுக்குள்ளார போந்துருச்சு. ஸோ அண்ணா நகர்லேயே இந்த கதினா அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க.
நம்ம ஜீவா சினிமாவில் இது சினிமாவாகவும் சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியலாகவும் சினிமா நடிகர்களுக்கும் இந்த பேரிடர் காலங்களுக்கும் உள்ள தொடர்பாக சில சம்பவங்களை வந்து நம்ம இதில் பதிவு செய்யலாம். Vishal இதில் என்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் வீட்டிற்குள்ளே தண்ணி வந்துருச்சு, நான் ஏன் வரி கட்டணும் அப்படின்னு கேட்க வச்சிடாதீங்க, இந்த எம்எல்ஏலாம் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற டோனில் அவர் கேட்டிருந்தார். அதாவது இந்த மாதிரியான பேரிடர் காலத்தில் அரசு, அரசு நிர்வாகம், அரசு அதிகாரிகள், மாநகராட்சி நிர்வாகம், முதலமைச்சர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் இவர்களுக்கு பொறுப்பு இருக்கானா கண்டிப்பாக 100க்கு 500 விழுக்காடு பொறுப்பு இருக்குது. எதிர்கட்சிக்கு பொறுப்பு இருக்குது, மக்களாகிய நமக்கு, ஊடகங்களுக்கு, எல்லோருக்குமே இதில் பொறுப்பு உண்டு. அதே போல் கோடி கோடியாக பணம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய நடிகர்களாகிய உங்களுக்கும் இதில் கூடுதல் பொறுப்பு இருக்குது. இன்றைக்கி மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சாமானிய மக்கள், இந்த எளியவர்கள் இல்லைன்னா உங்களுக்கு சினிமா கிடையாது, டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது, நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்க முடியாது, நடிகர் சங்கத்தில் இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி நிலையில் என் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிற அந்த டோன் இருக்குல்ல, அப்போ என் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ தண்ணி வரலைன்னா இந்த பதிவு நீங்கள் போட்டிருப்பீங்களான்னு தெரியல. என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிறீங்க, அது இப்போ வடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் போட்டிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் அவசர அவசரமாக போட்டதில் சமூக அக்கறையாக, மக்கள் மீதான அக்கறையாக, ஏதோ ஒரு அரசியலா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. ஏன்னா எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் வெளியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் தண்ணி வடியலை. மேற்கு தாம்பரம், பள்ளிக்கரணை போன்ற பகுதியில் ரொம்ப மோசமாக இருக்குது. அது வந்து மக்கள் உணர்றாங்க, அரசும் உணர்றாங்க, ஊடகங்களும் அது குறித்து தொடர்ச்சியாக படம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் காரு போயிருச்சு, மிக்சி கிரைண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை, மேற்கு தாம்பரத்தில் பல பேருக்கு வீட்டுக்கு 8 அடி தண்ணி வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் அப்படியே அடிச்சுட்டு போகிற மாதிரிலாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வெள்ளத்தின் போது இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். குறிப்பாக மேற்கு தாம்பரம், பள்ளிக்கரணை போன்ற பகுதிகளில் இந்த போன்ற பாதிப்புகள் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதை சுற்றுச்சூழல் அடிப்படையிலும் நிர்வாக அடிப்படையிலும் எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற நம்ம கண்டிப்பாக பேசணும். அது அரசு அந்த வேலையில் ஒரு சுணக்கம் காட்டினாங்கன்னா முடுக்கி விடுவதற்கு எல்லாரும் குரல் கொடுக்கணும், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நீங்கள் இதில் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்கீங்க? எங்கள் வீட்டுக்குள்ளே, எங்கள் வீட்டிலேயே தண்ணி வந்துருச்சு,
But also the government too is important. ஏன்னா டேக்ஸ் கட்டுறோம், எதுக்காக டேக்ஸ் கட்டுறோம்னு தயவு செஞ்சு கேட்க வச்சிடாதீங்க.
நான் எதுக்கு டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற டோனில் கேட்டிருக்கீங்க. அதுக்கு மேயர் பிரியா அழகாக சொல்லியிருக்கிறாங்க, என்ன கோரிக்கை அதை சொல்லுங்கள், தேவையில்லாத அரசியல் பேசாதீங்க. இப்போ என்ன பிரச்சனை, என்ன கோரிக்கை, உங்கள் ஏரியா இது என்ன, உடனே செய்ய சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா இடத்துக்கும் எண் கொடுத்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மீட்பு பணிகள் நடைபெற வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஜீவா டுடேவே 2 நாளாக நடக்கலை. 2 நாளாக ஜீவா டுடே, Jeeva Cinema ரெண்டுலேயும் வீடியோவே இல்லை. காரணம் கரண்ட்டு கிடையாது.
கரண்ட் இல்லை, தண்ணி வசதி இல்லாமல் தான் ஜீவா டுடே இருந்தது. இன்றைக்கி தான் கரண்ட் வந்ததுக்கப்புறம் வீடியோ போடுறோம். ஸோ இயல்பு நிலைக்கு திரும்பி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை நடந்துக்கிட்டு இருக்குது. Vishal போன்றவர்கள் இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரசிகர் மன்றம் இருக்குது. நீங்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டிட்டீங்க, ஒரு அரசியல் கனவு இருக்குது, நடிகர் சங்கத்தில் உயரிய பொறுப்பு, தயாரிப்பாளர் சங்கத்தில் தலைமை பொறுப்புன்னு மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்திருக்கிறீங்க. இப்பேற்பட்ட நீங்கள் நான் ஓட்டு போடுற ஒரு வாக்காளன்னு ரொம்ப அழகாக சுருக்கிக்கிட்டீங்க உங்களை. நான் ஒரு ஓட்டு போடுற ஒரு வாக்காளன், what is this, நான் கேட்குறேங்க, அரசியல்லாம் இல்லைங்க, நான் ஓட்டு போடுற வாக்காளன், நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு எதாவது செய்யுங்க அப்படிங்கிற டோனில் நீங்கள் கேட்குறீங்க. ஒரு சினிமா நடிகர் தன்னை ஒரு பரிதாபத்துக்குரியவராகவும் தான் ஏதோ ஏழ்மையில் இருப்பது போலவும் தான் ஒரு பாதிக்கப்பட்டவருங்கிற மாதிரியா நீங்கள் சித்தரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது ஏற்கனவே சினிமாக்காரர்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற கூட்டம் தான். உங்களை மாதிரி நடிகர்களுக்கு பிரச்சனைனா ரசிகர்கள் அவங்க வீட்டை விட்டுட்டு ஓடி வருவாங்க. அப்பேற்பட்ட கூட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. போன அந்த 2015 போர்லாம் எத்தனையோ ஏழைகள் கஷ்டப்பட்டாலும் நடிகை சச்சு மாடி வீட்டில் கஷ்டப்படுறாங்கன்னா உடனே போட்டு போய் அவங்கள மீட்டு வந்ததை செய்தியாக்குனாங்க. நடிகை சச்சுவும் பாதுகாக்கப்பட வேண்டியவர் தான். அவர் ஒரு நடிகை, அவருக்கு ஒரு மரியாதை தரணும். அது ரசிகர்களும் பொதுமக்கள் அவர் மீது நேசித்து நடிகை சச்சுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு எல்லாரும் பதறினாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களை போன்ற நடிகர் நடிகர்களுக்கு சின்ன தண்ணி வந்தாலோ பாதிக்கப்பட்டாலோ உடனே நீங்கள் பதறீங்க, தமிழ்நாடு பதறியது, ஊடகங்கள் பதறாங்க. எத்தனையோ குடிசை ஏழை எளியவர்கள், ரிக்ஷா தொழிலாளிகள், ஆட்டோ தொழிலாளிகள், அவங்க இருக்கிற வீடெல்லாம் தாழ்வாக தான் இருக்கும், வீட்டுக்குள்ளே போயிடும், அவங்க வெளியே படுப்பாங்க, ரெகுலராக அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் கஷ்டத்தையும் உங்கள் கஷ்டத்தையும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. உங்களை போன்றவர்கள் அரசியலுக்கு வர துடிப்பவர்கள், நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கங்கிற அளவுக்கு இருந்தவங்க, நீங்கள்லாம் இந்நேரம் தண்ணியில் வந்து நின்றுக்கணும். உங்கள் திரைப்படங்களை எப்படி ஹீரோயிசமாக இருக்கீங்களோ, எப்படி ஏழைகளுக்காக உதவுவது போன்ற உங்களுடைய கேரக்டரை கரெக்டாக டேரக்டர்கிட்ட சொல்லி நீங்கள் வடிவமைத்துக் கொள்கிறீர்களோ, அதே மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் வந்து நின்றணும். வாத்தியார் பாட்டு இருக்குல்ல, புத்தன் ஏசு காந்தின்னு மலையில் நனைந்த ஏழைகளை கூட்டிகிட்டு அப்படி போவார், வாங்க நான் உங்களை காப்பாற்றுறேன்னு. அது மாதிரி உண்மையான ஹீரோக்களாக இருக்கணும். சினிமாக்களில் மட்டும் இந்த மாதிரி பாட்டு பாடுவது இது மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் உண்மையிலே போய் நில்லுங்க. இந்த மழை நேரத்தில் நீங்கள் நிற்கணுமா இல்லையா? மக்கள் மத்தியில் போய் நின்றுக்கிட்டு நீங்கள் பிரெட்டோ ஒரு போர்வையோ சால்வையோ மக்களுக்கு முட்டையா என்ன வேணும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உடனடியாக செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கணும். நீங்கள் ஏதோ நான் ஓட்டு போகிற வாக்காளனா கேட்குறேன், நான் ஒரு சாதாரண ஆள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னதில் உண்மை இல்லை, அவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ளே தண்ணி போகலைன்னு ஒரு தகவல், நான் அதெல்லாம் கூட இல்லை, தண்ணியே போயிருக்கட்டும். எங்கள் வீட்டில் தண்ணி வரும்போது உங்கள் வீட்டில் தண்ணி வராதா? குடிசைகள் மூழ்கும் போது உங்கள் வீட்டில் தண்ணி வராதா? இயற்கைக்கு பங்களா, Vishal, முனியசாமி, கருப்பசாமி, அப்துல்லாலாம் தெரியாதுங்க. அது தண்ணி வரதான் செய்யும். அது ஏதோ உங்களுக்கு வரும்போது ஒரு பெரிய பாதிப்பு மாதிரி நீங்கள் பாவிக்கக்கூடாது. நீங்களாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களை விட பாதிக்கப்பட்ட ஏழைகள் பக்கமும் பணம் இல்லாதவர்கள் பக்கம் தான் நீங்கள் இருக்கணும்.
நீங்கள் அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஆர்கே நகர் தேர்தலில் போட்டிட்டீங்க. அந்த நேரத்தில் ஒக்கி புயல் மீனவர்கள் இருந்தாங்க. நீங்கள் கன்னியாகுமரிக்கு போய் ஒக்கி புயல் மீனவர்களுக்காக நின்றுருக்கணும். ஒக்கி புயலில் இன்னும் எத்தனை பேர் காணாமலாக்கப்பட்டார்கள், எத்தனை பேர் கணக்கு வரலன்னு இருக்குது. நீங்கள் உண்மையிலே இந்த சமூகத்தையும் மக்களையும் உங்கள் ரசிகர்களையும் நேசித்தா இந்த மாதிரி பேரிடர் வரும்போது, வர்தா புயலோ கஜா புயலோ ஒக்கி புயலோ, நேராக போய் அங்கே நிற்கிறதும் அங்கே உதவி செய்கிறதும் அங்கே உடனடியாக மீட்பு பணிகளை அரசுடனும் தன்னார்வலருடனும் என்ஜிஓக்களுடனும் ஊடகங்களுடனும் மக்களுடனும் இணைந்து செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு பட்டமே புரட்சி தளபதினு கொடுத்துருக்குறாங்க. சினிமாவில் நீங்கள் அடிக்கிற ஸ்டண்டு, ஃபைட்டு, பஞ்சு டயலாக்குக்கு உங்களுக்கு புரட்சி தளபதி இந்த தமிழ்நாட்டு மக்கள் கூட்டு புரட்சி தளபதி சினிமாவில் கெட்டவன் நடிக்கிறாரு, வில்லன் நடிக்கிறாருன்னு புரட்சி தளபதினு உங்களுக்கு பட்டம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பேரிடர் காலங்களிலாவது நீங்கள் இறங்கி செய்யணுமா இல்லையா? புரட்சி தளபதினு பட்டம் வாங்கின நீங்கள் அந்த மாதிரி செய்யணுமா இல்லையா? இப்போ நான் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு சட்டத்தில் கிடையாது. Vishal செய்யணும்னு நீங்கள் வீட்டில் போர்வையை மூத்திட்டு படுத்து தூங்கினா கூட சட்டம் உங்களை ஒன்றும் கைது செய்யாது, யாரும் உங்களை கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டதால் இப்படி ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய தார்மீக கடமை எங்களுக்கு வந்திருக்கிறது, ஊடகங்களுக்கு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மழைக்காலங்களில் இந்த இஸ்லாமிய அமைப்புகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா நிறைய இஸ்லாமிய அமைப்புகள், தன்னார்வலர்கள், மசூதிகள் தங்களுடைய வீட்டை திறந்து வைக்கிறாங்க. அப்படியே பள்ளிவாசலை முழுவதும் திறந்து தங்களுடைய கல்யாணம் பண்ணுறவங்க எல்லாத்தையும் இங்கே வந்து படுத்துக்கோங்க, இந்த செல்ஃபோன் சார்ஜெலாம் போட்டு இன்றைக்கி ஒரு நாள் நைட்டுக்கு தங்கிக்கோங்க, இந்த ஒரு நாளைக்கு இந்த ப்ரெட்டு இது சாப்பாடு இதாக போட்டெலாம் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். இவ்வளவு யார் இஸ்லாமிய அமைப்புகள் செய்கிறாங்க. எந்த வித அரசியல் உள்நோக்கம் கிடையாது. நாங்கள் எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அந்த நேரத்தில் அவங்க பிரச்சாரம் செய்வது கிடையாது. அவர்களும் இதை மழைநீரால் பாதிக்கப்பட்டவங்க தான். அவங்க ஒன்றும் வானத்திலேருந்து அப்படி குதிச்சு வந்து செய்யலை. இதே ராயபுரம், இதே மண்ணடி, இதே மீஞ்சூர், இந்த மாதிரி பகுதிகளை மழை வெள்ளத்தில் ரொம்ப பாலடைந்த பகுதியில் வாழக்கூடிய ஏழை இஸ்லாமியர்கள் அமைப்புகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருபோதும் நான் செஞ்சுருக்கேன், என் பேர் இது, நாளைக்கு எலெக்ஷன் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் கவனிச்சு விடுங்கன்னு அவங்க கேட்கறது இல்லை. அவர்கள் அரசை விமர்சிக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் அரசை விமர்சித்து கொண்டே தங்களுடைய பள்ளிவாசலை முதல் திறந்துக்கிட்டே அரசை விமர்சிப்பாங்க. என்னப்பா இது இன்னும் தண்ணியை எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னப்பா இது இன்னும் கரண்ட் தரல அப்படின்னு புலம்பிக்கிட்டே 4 பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் புலம்புனீங்களே, யாருக்கு உதவி செய்கிறீங்க? உங்களுக்கு சொந்தமான கட்டிடம் எதையாவது ஏழைகளுக்கு திறந்து விட்டீங்களா? அந்த நேரத்தில் இப்படி திறந்தீங்கன்னா கவர்மெண்ட்டு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல. இப்போ எங்கள் தொகுதியில் 1000 விளக்கு தொகுதியில் டாக்டர் எழிலன் தான் சட்டமன்ற உறுப்பினர். எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி முகாம்கள் அமைச்சிருக்கோம், சூளைமேடு நெடுஞ்சாலையில் அமைச்சிருக்கோம், 1000 லைட்டில் அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு எல்லாருக்கும் மெசேஜ் போடுறாரு ட்விட்டர், ஃபேஸ்புக்கில். இந்த பகுதிகளுக்கு நேரடியாக வந்துருங்க, இந்த பகுதிக்கு வர முடியலன்னா ஃபோன் அடிங்க, இவ்வளோ விஷயங்களை வந்து செய்கிறாரு. நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், எந்தெந்த எம்எல்ஏக்கள் எந்தெந்த அமைச்சர்கள் செஞ்சாங்கிறத எனக்கு தெரிஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் அவர்கள் செஞ்சு எந்தெந்த தொகுதின்னு பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கார். அவரும் தெருவில் நிற்கிறார்.
அவர் ஒரு டாக்டர், அவர் தெருவில் மழையில் நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கார். நான் ஒரு எம்எல்ஏ, இந்த தொகுதி என் மக்கள், இவங்க யாராக இருந்தால் என்ன, முஸ்லீமா கிறிஸ்டினுங்கிற எந்த பாகுபாடும், என் தொகுதி மக்களுக்கு என்ன பிரச்சனை, சாப்பாடு இல்லாமல் தூங்கிடக்கூடாது, இந்த மழையினால் அவங்க பாதிக்கப்படக்கூடாது, குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல அவ்வளவு தெளிவாக அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் அதையும் தாண்டி இந்த பகுதியில் தண்ணி இருக்கானா, தண்ணி இருக்குது, தண்ணி நீக்குக்காக முயற்சி நடைபெறுது, தண்ணி இருக்குது, இன்னும் பிரச்சனையோடு தான் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர், சரியாயிரும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த நிலையில் Vishal போன்றவர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு, நான் எதுக்கு டேக்ஸ் கட்டணுங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களே, இது மாதிரியான உதவிகளை கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய Vishal, பிறவியிலேயே பணக்காரராக ஒரு தயாரிப்பாளர், நாகிரெட்டியினுடைய பையன், ஆந்திராவில் மிகப்பெரிய கோடீஸ்வரர், நீங்கள் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் பையனாக இருக்கக்கூடிய நீங்களாம் ஒரு பாதிப்படைந்தவர் நிலையிலிருந்து பேசலாமா? இவ்வளவு பணத்தை வைத்துக்கொண்டு என் வீட்டில் தண்ணி வந்துருச்சு, நான் ஏழை, இப்படிலாம் நீங்கள் பேசவே கூடாது. உங்கள் வயதுக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்துக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரபலியத்துக்கு, ஒரு நடிகர் புகழுக்கு நீங்கள் தெருவில் இறங்கி நின்றுங்க. நீங்கள் ஒரு 4-5 நடிகர்கள்லாம் சேர்ந்து வந்து இறங்குங்க. நீங்கள் உங்கள் நண்பர் ஆரியா, இந்த மாதிரி 4-5 பேர் கூட்டி வந்து நடிகைகளை கூட கூட்டி வாங்க, கூட்டி வந்து செய்யுங்களேன். இப்போ என்ன, இந்த மக்கள் தானே உங்களை கூத்தடிச்சு விசிலடிச்சு உங்களுக்கு நற்பணி மன்றம் கட்டி உங்களுக்கு அரசியலுக்கெல்லாம் வரலாம், தமிழ்நாட்டில் யார் வேணாலும் வந்து அரசியலுக்கு வரலாம், இவங்க எப்படி ஓட்டு போட்டுருவாங்கிற நம்பிக்கை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த மக்கள் உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே. இந்த மக்களுக்காக பண உதவி செய்யலாம், இல்லை இறங்கி நீங்கள் நேருக்கு நேர் இந்த நேரத்தில் உங்கள் முகத்தை காமிச்சு அவங்க குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி உங்கள் கைப்பட உதவி செய்யலாம். சந்தோஷப்படுவானே நம்ம பையன், சந்தோஷப்படுவாங்களே நம்ம பையலுக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யலாமே. இவ்வளவு ஏங்க, அந்த நகைச்சுவை நடிகர் அந்த விஜய் டிவி பாலான்னு ஒருத்தர் அந்த கவுண்டர் கொடுத்து பேசிகிட்டே இருப்பார், ஒல்லியாக இருப்பார். அந்த நடிகருங்க, அவர் உங்களவுக்கு கோடீஸ்வரராக இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் இந்த ஏழைகளுக்கு உதவுவதற்கு இலவச ஆம்புலன்ஸ் வாங்கி தந்தாருன்னு சமீபத்தில் செய்தி பார்த்துருப்பீங்க. எனக்கெல்லாம் உண்மையில ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சும்மா ஒரு கடிஜோக்கு அடிச்சுக்கிட்டு ஒரு கவுண்டர் கொடுத்துக்கிட்டு எல்லாரையும் கலாய்த்து கொண்டு இருக்கிற ஒரு நபராக தோற்றமளிக்கின்ற அந்த மனிதருக்குள் எவ்வளோ மனிதாபிமானம் இருக்கு பாருங்க. தான் கிட்ட கொஞ்சம் பணம் வந்தவுடனே இதை யாராவது இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு செய்யணும், ஒரு பேரிடர் காலங்களில் உதவி செய்யணுங்கிற எண்ணம் அவருக்கு வருது பாருங்க. Aranthangi Nisha அவங்களும் ஒரு நகைச்சுவை நடிகர் தான். அவங்க வந்து திருச்சியில் இருக்கிறாங்க. அறந்தாங்கி பக்கம் காரு இதெல்லாம் எடுத்துகிட்டு அதில் உணவுப் பொருட்கள், அந்த பேரிடர் நிவாரணப் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் உதவி செய்யணும், நான் கார் எடுத்துகிட்டு வரேன், அதில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ், காரு கொண்டு வர முடியல, கார் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற வீடியோ போடுறாங்க. அப்போ இந்த பேரிடர் காலங்களில் சென்னையில் மக்கள் தவிக்கும் போது எங்கள் மக்கள் தவிக்கிறாங்க, எங்கள் ரசிகர்கள் தவிக்கிறாங்க, என்னை வாழ வைத்த இந்த மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற பதட்டம் அந்த சின்னத்திரை நடிகர்களுக்கும் நகைச்சுவை நடிகர்களுக்கும் வருது. நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டில் ஒரு அரசியலுக்கெல்லாம் வந்துடலாமா, நம்மளையும் எம்எல்ஏ ஆக்கிடுவாங்களாங்கிற அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மக்களை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா சின்ன பிள்ளைங்க மாதிரி, நான் எதுக்கு டேக்ஸ் கட்டணும், என் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சுல, மழை பெஞ்சா தண்ணி வருது, அதை தடுக்கணுங்கிறது அரசோட இதுதான். ஆனால் நீங்களாம் ஒரு அரசிடமிருந்து உதவி பெறக்கூடிய நிலையிலேயா இருக்கிறீங்க. நீங்களாம் ஒரு உரிமை குரலாக எழுப்பி மக்களுக்கு எல்லாம் வேணும்னு கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த வீடியோவையே நீங்கள் ஒரு 100 மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்கள் மேலே மரியாதை கூடியிருக்கும்.
மழையில் நனைஞ்சிக்கிட்டு அப்படியே எல்லா மக்களுக்கும் போங்க போங்க போங்க, கரண்ட் ஷாக் அடிக்கும், அங்கே யார் வந்துடாதீங்க, இங்கே வந்துடாதீங்க, நாலஞ்சு போர்டை வச்சுக்கிட்டு ப்ரெட்டு கொடுத்துட்டு ரொம்பலாம் செலவு பண்ணா ப்ரெட்டு கொடுங்க, பால் பாக்கெட் கொடுங்க, உங்கள் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி காவல்துறை எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்களெல்லாம் வச்சு பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் பணத்தை வச்சுக்கிட்டு உங்கள் பணத்தை வச்சுக்கிட்டு ஏதாவது ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு தண்ணியில் நனைஞ்சிக்கிட்டே அண்ணா நகரிலேயே அப்படிங்கிறீங்களே, அந்த அண்ணா நகரிலேயே உள்ள சேரி பகுதிகள், எளியவர்கள் வாழக்கூடிய பகுதி, முழுக்க குடிசை பகுதிகள், உழைக்கும் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு போய் நில்லுங்க, அதுக்குள்ளே உள்ளே போங்க. ஃபுல்லாக எம்ஜிஆர், ரஜினி, விஜய், அஜித் மன்றங்களாக இருக்கும் அந்த எளிய மக்கள் வாழ்கிற பகுதி ஃபுல்லாக போங்க, அந்த சினிமாக்கார பகுதிக்குள்ளே போங்க. போய் அவங்களுக்கு என்ன வேணும், ஏது வேணும், வீடு போச்சா, இது போச்சா, இப்போதைக்கு என்ன செய்யணும், 2 நாள் உங்களை தங்க வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன், ஒரு அறையை ஏற்பாடு பண்ணுறேன், ஒரு பெரிய திருமண மண்டபத்தில் உங்களை எல்லாம் தங்க வைக்கிறேன். நீங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா உங்கள் மேலே மரியாதை வந்திருக்கும். என்னங்க என்னங்க விஷயம், என்ன பிரச்சனை அப்படிங்குவாங்க. ஆனால் என் வீட்டுக்குள்ளே தண்ணி இருந்துச்சு, நான் எதுக்கு டேக்ஸ் கட்டணும், என் வீட்டிலேயே தண்ணி இருந்துச்சுன்னா மற்றவங்க நிலைமை அப்படி நீங்கள் கேட்கும்போது அது ஒரு அரசியலாக தான் பார்க்கப்பட்டது. மற்றபடி அது கேள்வி கேட்பதற்கான உரிமை இந்த நாட்டில் எல்லோருக்கும் உண்டு, விஷாலுக்கு மட்டும் இல்லை. ஆனால் Vishal போன்ற அரசியலுக்கு வர துடிக்கிறவங்க ரொம்ப இந்த மாதிரியான நேரத்தில் ஏதோ தான் விக்டிம் மாதிரி, தான் பாதிக்கப்பட்டவர் மாதிரி, நானும் ஒரு சராசரி தமிழ்நாட்டு குடிமகன் தானே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் பேசும்போது தான் அது நகைப்புக்குரியதாகும். தயாரிப்பாளர் நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் அவர்கள் இருந்தாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு முறை நடிகர் சங்கங்களை, நடிகருங்களை எல்லாத்துக்கும் ஒரு கூட்டத்தை கூட்டி போகிறாங்க. காவிரி பிரச்சனை தான் நினைக்கிறேன். ட்ரெயினில் அரேஞ்ச் பண்ணி எல்லா கலைஞர்களையும் அரேஞ்ச் பண்ணி கூட்டி போகிறது சாதாரண விஷயம் கிடையாது. காவிரி ஒரு பிரச்சனைக்கு அரேஞ்ச் பண்ணி ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி போகிறது, ஒரு ட்ரெயின் முழுக்க ரெடி பண்ணி கூட்டி போயிட்டு இருக்கும்போது சாப்பாடு அரேஞ்ச் பண்ணக்கூடியவர் அரேஞ்ச் பண்ணலை. உடனே விஜயகாந்த் விழுப்புரத்தில் ஒரு முண்டா புண்ணியன் ஒரு கையிலேயே கட்டிட்டு விழுப்புரத்தில் இறங்கிட்டாராம். இறங்கிட்டு எத்தனை இட்லி சாம்பார் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்கள், உடனடியாக சாப்பாடு கொடுங்க, ஏன்னா சாப்பிட்ற வரையும் தாங்க மாட்டாங்க, ஏதாவது மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, ரொம்ப டயர்டாயிருவாங்க நடிகர் நடிகைகள்லாம் அப்படின்ட்டு சாப்பாடை ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிவிட்டு கையில் பார்க்குறாரு, ஒரு மணி ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸில் இருக்கிறாரு, பணம் இல்லை. அப்போ அந்த கடைக்காரர்கிட்ட, நான் விஜயகாந்த் தான், நான் போனோன்னே உங்கள் அட்ரஸ் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், உங்களுக்கு தேவையான பணத்தை நான் உடனே அனுப்பி விட்றேன் அப்படின்னாரா. அவர் சொல்லிட்டாங்களா, சார் நீ உங்களை தெரியாதா சார், போங்க சார், நீங்கள் வந்து எங்கள் கடையில் வாங்கினதே பெருசு அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். அப்போ யோசித்து பாருங்கள், அதாவது அந்த இடத்துல அவர் தனக்கு போய் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடணும்னு நினைக்கல, நமக்கு வேண்டாம் நம்ம சாப்பிட்ருவோம்ப்பா அப்படின்னு யோசிக்கல. இருக்கிற எல்லாருக்கும் பசியாறணும், அது வேலையும் அவர் வேலை கிடையாது. எல்லாரும் சாப்பிட்டாச்சான்னு மட்டும் தான் அவர் கேட்க முடியும். அதுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள், அவர் ஏதோ தவற விட்டுட்டாரு, இல்லை வரலை, ஏதோ மிஸ் பண்ணிட்டாரு. உடனே இவர் இறங்குறாரு பாருங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணுறேன்னு இறங்கி ஒரு கடையில் போய், அவர் விஜயகாந்துங்கிறவர் அப்போ கேப்டன், ஒரு மிகப்பெரிய நடிகர், நடிகர் சங்க தலைவர், எவ்வளோ பெரிய பொறுப்பு, தமிழ்நாட்டில் அவர் முகமே தெரியாதவங்க யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பிரபலம் அப்படி விழுப்புரத்தில் நடுராத்திரி இறங்கி எனக்கு இட்லி ரெடி பண்ணுங்க, சாம்பார் ரெடி பண்ணி எப்படியா சாப்பாடு ரெடி பண்ணுங்கன்னு சொல்கிறார் என்றால் இதுதான் தலைமை பண்பு, ஆளுமை பண்பு. இதுதான் ஒரு பிரபலம், ஒரு பெரிய நடிகர் என்பதற்கு அடையாளம் இதுதான். உங்களை இத்தனை பேர் நினைக்கிறாங்க, உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா நீங்கள் உங்களுடைய இந்த பண்பு வெளிப்பட்டால் அது அந்த பொறுப்புக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பு, நடிகர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, அரசியல் எம்எல்ஏ ஆகணுங்கிற துடிச்சிருக்கீங்க, இவ்வளவும் இருப்பீங்க. இதெல்லாம் அந்தந்த நேரத்தில் மட்டும்தான். அது எலெக்ஷன் வந்தால் அப்படி உங்களுக்கு ஒரு அரசியல் கனவு வரும், ஒரு எம்எல்ஏ கனவு வரும், சினிமாவில் ஒரு பெரிய மக்கள் போராளியாக மாறுவீங்க, புரட்சி தளபதியாக மாறுவீங்க. மற்றபடி ஒரு மழை பெஞ்சா போதும், ஐயோ என் வீட்டுக்குள்ள இது வருது, நான் ஏன் டேக்ஸ் கட்டணும்னு கேட்பீங்க. இந்த கேள்வியே நீங்கள் மக்களுடன் மக்களாக நின்று கேட்டிருந்தால் உங்களுக்கான மரியாதை வேறு. நீங்கள் செய்ய நினச்சிருந்தா அரசியலே கூட பெரிய அரசியலாக மாறி இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே ரொம்ப சேஃப்டியாக இருந்துட்டு என் வீட்டுக்குள்ளே தண்ணி வருதே, what is this, என்ன ஆச்சு 4000 கோடி பேக்கேஜ் அப்படின்னு நீங்கள் கேட்பது, உடனே அதுக்கு மேயர் பிரியா பதில் சொல்லுவது, இதை எல்லாமே இவ்வளவுதான் நீங்கள் அப்படிங்கிறது அம்பலப்படுது. நீங்கள் ஒரு பெரிய ஆளுமை கிடையாது, பெரிய நடிகர் கிடையாது, பணம் இருக்கிற ஒரு கோடீஸ்வரர், அவ்வளவுதான். மற்றபடி மக்கள் இதயங்களை கவர்கின்ற எந்த ஒரு மனநிலையும் ஒரு ஆளுமையான செயல்பாடுகளும் இல்லை என்பதை தான் காண்பிக்குது. அதே சமயம் விஜயகாந்த் போன்றவர்கள் தனக்கு ஒரு தலைமை பண்பு வந்தோன்னா அது ஒரு பொறுப்பாக நினைக்கிறாங்க. தன்னை நம்பி இத்தனை பேர் வந்திருக்காங்க, அவனுக்கு சாப்பாடு போடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வோடு அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எதுக்குன்னா, உங்களுக்கு இந்த நடிகர் சங்கத்துலேயும் கனவு இருக்குது பெரிய ஆளாகணும்னு, தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் நான் ஒரு பிறவி தயாரிப்பாளருங்கிறதுல நீங்கள் தலைவராகணும் உங்களுக்கு ஆசை இருக்குது, அரசியலுக்குள்ளேயும் அப்படி அப்படியே ஏதாவது கிடைச்சா வாய்ப்பு கிடைச்சா வந்துடாதாங்கிற கனவு இருக்குது. இவ்வளவு கனவுகளுடன் நீங்கள் இருக்கிற நீங்கள் அதுக்கு தகுந்த மனிதாபிமான பண்பு, பிறருக்கு உதவி செய்யும் பண்பையும் வளர்த்துக்கிட்டா மிக சரியாகவும் பொருத்தமாகவும் இருக்கும். இல்லைன்னா இப்படி புலம்பி தள்ளுனா மக்கள் வந்து என்னடா நம்மளே கஷ்டத்தில் இருக்கோம், அதை விட கஷ்டத்தில் இவங்க புலம்புறாங்கிற மாதிரியான நிலைக்கு போயிடும். இப்போ நடிகர் சூர்யா கார்த்திக்லாம் பாருங்கள், அகரம்னு வச்சு அந்த குழந்தைகளுக்கான படிப்புக்கு உதவி செய்கிறாங்க, நீட்டுக்கு எதிராக ஒரு கல்வி சூழலில் ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் பாராட்டத்தக்கது. இப்போ கூட இந்த மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 10 லட்ச ரூபா சூர்யா கார்த்திக் தந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலம் தான் சமூகத்தோடு நீங்கள் நெருங்க முடியும். நீங்கள் ஒரு சமூக பங்களிப்பாளராக, ஒரு சமூக நண்பராக உங்களை ஏற்றுக்கொள்வாங்க. நீங்கள் அரசியலுக்கு நிற்கிறது, இந்த எம்எல்ஏக்கு ஆசைப்படுறது, அப்பப்போ பேசுகிற பஞ்சு டயலாக்கு, உங்களை தலைவராகவும் உங்களை நாற்காலி உங்களை தேடி வரும், இந்த மாதிரி பஞ்சு டயலாக்கு சினிமாவில் போடுவதன் மூலம் மட்டும் நீங்கள் வந்து விட முடியாது. விஜயகாந்த் போன்றவர்கள் எப்படி செயல்பட்டாங்கங்கிற முன்மாதிரி இருக்குது. அறந்தாங்கி நிஷாட்டிருந்து கற்றுக்கோங்க. அறந்தாங்கி நிஷா போன்றவர்கள் அவரளவுக்கு பிரபலமான அடுத்த நிமிடம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற அறந்தாங்கி நிஷா, விஜய் டிவி பாலா போன்றவர்களிடமிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் சினிமா பிரபலங்கள் பேரிடர் காலங்களில் உதவி செய்வது என்பது ஒரு கடமை. தஞ்சாவூரில் புயல் மழை வெள்ளம் வந்தது 1956 57களில் மிகப்பெரிய புயல் மழை வெள்ளம். அப்போது சிவாஜி கணேசன் அவர்கள் கொடுத்த நிதிங்கிறது அவ்வளோ பெரிய நிதியாம். சிவாஜி கணேசன் அவர்கள் மிகப்பெரிய நடிகர், 56 57 மிகப்பெரிய வளர்ந்து வரக்கூடிய நடிகர். அப்போ நாடகம் நடத்தி சினிமாவில் நடித்த பணத்தையெல்லாம் புயல் நிதிக்காக கொடுத்தார். யார்? நடிகர் சிவாஜி கணேசன்.
சீனா போர் ஏற்பட்டப்ப நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்துங்கிறப்ப எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருக்கிறார். ஆனால் காங்கிரஸ்காரரான நேருவுக்கு நம்ம பிரதமர் கேட்குறாருன்னு அவ்வளோ பெரிய நிதி கொடுத்து இன்றைக்கி வரையும் எம்ஜிஆருடைய நினைவு மணிமண்டபத்தில் இது சமாதியில் வந்து நேரு லெட்டர் எழுதியிருக்காரு. இவ்வளோ பெரிய தொகையை கொடுத்தது திமுகவை சேர்ந்த நமது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் அப்படின்னு அவருக்கு அவ்வளோ பெரிய பாராட்டு. அப்போ சிவாஜி கணேசன் அவர்கள் கொடுத்தது, அதே போல் காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டம் கேட்டப்போ சத்துணவு திட்டத்துக்காண்டி இலவசமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நடத்தி நடத்தி அவ்வளோ பெரிய தொகையை காமராஜர் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வெளியே தெரிவதே கிடையாது. சிவாஜியும் எப்பயும் சொல்வதும் கிடையாது. சிவாஜியை பற்றி, எம்ஜிஆரை பற்றி கூட பலரும் சொல்லுவாங்க, வள்ளல் வள்ளல் அள்ளி கொடுப்பாரு, போகிற வரவங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு, எப்பயும் சாப்பாடு போடுவார்னு. ஆனால் சிவாஜியை பற்றி பல பேர் சொல்கிறதே கிடையாது. சிவாஜி வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை அவருடைய நடிப்பு திறமையை முழுக்க இலவசமாக, அதாவது முழுக்க இந்த மக்களுக்காக, இந்த கல்விக்காக, சத்துணவு திட்டத்துக்காக காமராஜர் கேட்கிறார். மதிய உணவு திட்டம் காமராஜர் கேட்டப்ப கொடுத்தது வந்து பல நிதியை வந்து கொடுத்துருக்காரு. பணமாக கொடுக்காம இப்படி இலவசமாக நாடகமாக நடித்து நடித்து அதில் வரக்கூடிய பணம்லாம் அப்போல்லாம் அதிகம். சிவாஜி கணேசன் நடிக்கிறாருன்னா அதை முழுக்க அப்படியே முதலமைச்சர் காமராஜர்கிட்ட அவர் கொடுத்துருக்கிறாருங்குவாங்க. சீன இந்திய போரை எம்ஜிஆர் அவர்கள் நடிகராக இருந்தபோது கொடுத்துருக்கிறார். தஞ்சாவூர் புயலின் போது திமுக அனுதாபியாக இருந்த சிவாஜி கணேசன் கொடுத்த நிதிங்கிறது ஏகப்பட்டது. அறிஞர் அண்ணாவே பாராட்டியிருக்கார். அப்போ சினிமா நடிகர்கள் கடந்த காலங்களில் இது போன்ற பேரிடர் காலங்களில் எப்படி இருந்திருக்கிறாங்க? வேட்டியை மடித்து கட்டிட்டு மக்களோட மக்களாக இருந்திருக்கிறாங்க. குறைந்தபட்சம் களத்தில் நிற்க முடியவில்லை என்றால் பணத்தை அள்ளி அரைத்திருக்கிறார்கள், அரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள், மக்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். இப்படித்தான் கடந்த காலங்களில் சினிமா நடிகர்கள் இருந்திருக்கிறார்கள், கோடம்பாக்கம் இருந்திருக்கிறது. ஆனால் இப்போ உள்ள சம்பவம் என்ன? புலம்பி தள்ளுகின்ற Vishal போன்றவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டியது. Vishal போன்றவர்களே, கடந்த கால நடிகர்களுடைய வரலாறை பாருங்கள், பேரிடர் காலங்களில் அவர்கள் என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அப்படி இல்லாமல் வெறுமனே புலம்பி தள்ளுவதெல்லாம் உங்களுக்கு ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தி தராதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், பிற நடிகர்களும் தெரிஞ்சுக்கணும். இது போன்ற விரிவான சினிமா குறித்த பல்வேறு பரிணாமங்கள், செய்திகள், விவாதங்கள், நேர்காணல்கள்னு பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.